இந்த ஊர்ல எத்தனை குடும்பங்கள், யார் யார் என்ன வேலை செய்யறாங்கன்னா, குறைந்தபட்சம் வீட்டுல அப்பாவும் பிள்ளையுமே மிலிட்ரியில தான் இருப்பாங்க. இல்லைன்னா ரெண்டு புள்ள ஒரு அப்பானா மூணு பேருமே மிலிட்ரியில இருப்பாங்க. இந்த ஊருடைய பேர் கண்ணமங்கலம். நல்லா கேட்டுங்க, இந்தியாவில பதினேழு லட்சம் பேர் பார்டர்ல இருக்காங்கன்னு ஒரு தகவல், அதுல தமிழ்நாட்டுல இருக்கவங்க தான் அதிகன்ற தகவல். அந்த தமிழ்நாட்டிலையும் கூட வேலூர் மாவட்டத்தில் இருப்பவர்கள் தான் மிக அதிகம் என்பது தகவல். கேரளாவில ஒருத்தன் பிறகுறான்னா அவன் தாய்நாட்டுல வசிக்க மாட்டான் யார். அப்படி மீறி தாய்நாட்டுல வசிச்சாலும் வாழ வளர மாட்டான். கேரளால ஒருத்தன் பிறகுறானாலே நூறு பேர் பிறகுறானா எழுபது பேர் நாட்டை விட்டு வெளியேறிடுவாங்க. இதான் உண்மை, இதான் உண்மை. வெளியே போறவன் ஜெயிச்சிருவான், ஊர்ல இருக்கிறவன் தோத்துருவான். அதுதான் கேரளாவுடைய வாஸ்து. நீங்க சொல்லி அவங்க புரிய வச்சீங்கன்னா வாங்க. நம்மளுடைய பார்டர்ல பதினேழு லட்சம் ராணுவ வீரர்கள் இருக்காங்க. பதினேழு லட்சம் ராணுவ வீரர்கள் நம்மளுடைய எல்லை பகுதியில டியூட்டி பார்க்கறாங்க. அதுல அதிகப்படியான ராணுவ வீரர்கள் தமிழ்நாட்டு நபர்கள், அதன் பிறகு சிங்குங்க. புரியுதா? ஏன் அதிகப்படியான தமிழ்நாட்டு நபர்கள் போய் ராணுவத்துல சேர்றான்னு ஒரு கேள்வி எனக்குள்ள. சரி, ஆராய்ச்சி செய்வோம். நம்ம எதுல இருக்கோம்? ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஆர்என்டில ஒரு டிபார்ட்மெண்ட்ல நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்த செய்யணும்னு சொல்லி முற்பட்டு போயிட்டு இருக்கோம். வண்டியை எடுங்கன்னு சொல்லி வண்டியை எடுக்க வச்சு நேராக வேலூருக்கு வண்டியை விட்டு அங்க ஒரு நண்பரை பிக்கப் பண்ணிட்டு நேரா ராணுவப்பேட்டை அப்படின்னு ஒரு ஊருக்கு வண்டியை விட்டு, அந்த ஊர்ல இப்ப நடந்ததுமா, இப்ப போன மாசம் நடந்தது. அந்த ஊர்ல போயிட்டு ஒரு ஒருத்தர்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு ஒரு வீட்டுல உட்காந்து திண்ணையில வாசல்ல உட்காந்து பேசினுக்கிறேன். இந்த ஊர்ல எத்தனை குடும்பங்கள், யார் யார் என்ன வேலை செய்யறாங்கன்னா, குறைந்தபட்சம் வீட்டுல அப்பாவும் பிள்ளையுமே மிலிட்ரியில தான் இருப்பாங்க. இல்லைன்னா ரெண்டு புள்ள ஒரு அப்பானா மூணு பேருமே மிலிட்ரியில இருப்பாங்க. இந்த ஊருடைய பேர் கண்ணமங்கலம். ஆனால் ராணுவத்திற்கு அதிகமாக வேலைக்கு ஆள் போய் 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 சேர்ந்ததுனால இந்த ஊர் பெயர் நாளடைவில் ராணுவப்பேட்டை என்று மாற்றப்பட்டது. ஏன் இவ்வளவு பேர் ராணுவத்துக்கு போய் நேக்கிறாங்க? சரி, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு மலை, பெரிய மலை மேல ஏறி நின்று முருகன் கோயில், சரியான முருகன் கோயில் அது. நான் ஒரு வீடியோ போடுறேன், முடிஞ்சா ஒரு நாளைக்கு போயிட்டு வாங்க அந்த முருகன் கோயிலுக்கு. முருகன் மேற்க பார்த்துருப்பார். மலை மேல ஏறி நின்று பார்த்தா அந்த ஊரை சுத்தி மலை, நாலு பக்கமும் மலை, கிழக்கு மலை, வடக்கு மலை, தெற்கு மலை, மேற்கு மலை. கிட்டத்தட்ட அந்த ஊரை மட்டும் இல்ல, ஒரு பத்து ஊரை சுத்தி அந்த மலை மட்டுமே இருக்கு. அந்த பத்து ஊர்ல வசிக்கிற கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வீட்டுல இருக்கிற பசங்களுமே இராணுவத்துலதான் இருக்காங்க இன்னைக்கும். தமிழ்நாட்டிலேயே நல்லா கேட்டுங்க, இந்தியாவில பதினேழு லட்சம் பேர் பார்டர்ல இருக்காங்கன்னு ஒரு தகவல், அதுல தமிழ்நாட்டுல இருக்கவங்க தான் அதிகன்ற தகவல். அந்த தமிழ்நாட்டிலையும் கூட வேலூர் மாவட்டத்தில் இருப்பவர்கள் தான் மிக அதிகம் என்பது தகவல். அந்த வேலூர் மாவட்டத்துல எந்த கிராமம் கண்டுபிடிச்சி அங்க போய் நம்ம பயணம் செஞ்சு கண்ணமங்கலத்து மாடியில ஏறி பார்த்தா, மலையில ஏறி பார்த்தா, ஒரு ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு சுத்தி வந்து ஒரு முப்பது நாற்பது கிராமத்தை சூழ்ந்து நாலு பக்கமும் மலை இருக்கு. மொத்த பேருக்கு மிலிட்ரி போயிட்டாங்க. இப்ப அதை பத்தி தான் நான் சொல்றேன். மலை கேட்டதுனால சொல்றேன். மலை உங்களை சூழ்ந்து நீங்கள் குடியிருந்தால், இப்போ துபாயில யார் அதிகம் யாருன்னா தெரியுமா? துபாயில எந்த நாட்டு மக்கள் அதிகம்? கேரளா. கரெக்ட். ஏன்
மலையில் நிறைய
துபாய்க்கு போனீங்கன்னு வச்சுக்கீங்களேன், பத்து தமிழர்கள்னா ஐம்பது கேரளா பீப்புள்ஸ். வாஸ்து இப்படிதான் நீங்க கத்துக்க முடியும். இதுதான் நாலேஜ். இன்னைக்கே நம்ம வீட்டுல உட்காந்துக்கின்னு ஜன்னலை திறந்துட்டேன், ஸ்கிரீனை திறந்துட்டேன், வாசலை உச்சத்துல வச்சுட்டேன்னா கடைசி வரைக்கும் நீங்கள் அப்படியே தான் எல்கேஜி ஸ்டூடெண்ட் மாதிரி A for apple B for பால்ல தான் உட்காந்துருக்கும். அதெல்லாம் தூக்கி போட்டு அதோடைய உள்ள டீப்பா அகலமா போகாம ஆழமா போய் பார்க்கணும். ஏன் வந்து துபாயில போய் கேரளா மக்கள் அதிகமா இருக்காங்க? யாருன்னா சொன்னாங்கன்னு வச்சுக்கீங்களா உங்ககிட்ட, அப்ப இங்கெல்லாம் வாஸ்து பாக்குறீங்களே, கேரளால எப்படி பாப்பீங்க? அங்க எல்லாத்துலயும் மரம் இருக்கும், எல்லாத்துலயும் ஆஹ் ஹைட் இருக்கும், பள்ளம் இருக்குமே மலையில ஹில்ஸ்லன்னா.
எல்லாமே வெளிநாட்டுல
ஏ கேரளா பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? கேரளாவில ஒருத்தன் பிறகுறான்னா அவன் தாய்நாட்டுல வசிக்க மாட்டான் யார். அப்படி மீறி தாய்நாட்டுல வசிச்சாலும் வாழ வளர மாட்டான். கேரளால ஒருத்தன் பிறகுறானாலே நூறு பேர் பிறகுறான்னா எழுபது பேர் நாட்டை விட்டு வெளியேறிடுவாங்க. இதான் உண்மை, இதான் உண்மை. வெளியே போறவன் ஜெயிச்சிருவான், ஊர்ல இருக்கிறவன் தோத்துருவான். அதுதான் கேரளாவுடைய வாஸ்து. நீங்க சொல்லி அவங்க புரிய வச்சீங்கன்னா வாங்க.
அவரே வெளிநாட்டுல வேலை செஞ்சிருக்காரு.
அதுதான் அந்த கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதியா நம்ம பார்க்கணும். இப்ப நம்ம தமிழ்நாட்டிலேயே ஒரு ஸ்டேட் வந்து இன்னொரு கேரளாவுக்கு போய் ஒர்க் பண்ற அதை எப்படி பார்க்கணும்? இது எல்லாமே நம்ம பிரிச்சு பிரிச்சு பார்க்கணும்.